Full and full build up scenes தான். கொரியாவில் இருக்க ஒரு டான் இருப்பார், ஏகேவா, ஐயோ அவரை பத்தி எனக்கு தெரியுமா. ஸ்பெயின்ல ஒரு டான் இருப்பான், அவங்க கேட்பான் ஐயோ ஏகேன்னு நான் வர மாட்டேன் அப்படிமா. எல்லாருக்குமே வேர்ல்டு வைடு ஏகேவை தெரியும் அப்படிங்கிற மாதிரி வச்சு அந்த மாதிரி.
ஆனா பதினெட்டு வருஷம் உள்ள இருந்தாரு.
ஆனா ஆனா வந்து பதினெட்டு வருஷம் உள்ள இருந்தாரு, உள்ள வந்து ஜா ஜாலியா இருப்பாரு. ஜெயிலுக்குள்ளேயும் பயப்படுவானுங்க, ஏகே வராருன்னா ஒதுங்க, எல்லாம் ஒதுங்கி போவானுங்க. அந்த மாதிரி வந்து ஒரு லாஜிக்கே இல்லாத ஒரு படம். ஸ்லோ மோஷன்ல வருவார், பஞ்ச் டைலாக் பேசுவார், வந்துட்டு அடிச்சு பறக்க விடுவார். கிளைமேக்ஸ்லாம் ஒரு ஃபைட் இருக்கு. அந்த ஃபைட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ கேமே தோத்து போகும் அந்த மாதிரி இருக்கும். ஓடிடி வர்றப்ப அந்த படத்துக்கு ட்ரோல் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்கு.
ஓ! இந்த ஆண்டோட மிகச்சிறந்த வசூல்லையும் சரி, அ பொழுதுபோக்கு அம்சமும் இருக்கிற படமா இது இருக்க வாய்ப்பு இருக்கிறதா?
இல்லை, அது வாய்ப்பு நம்பிக்கை இருந்தது, ஆனால் இப்போ வாய்ப்பு இல்லை.
சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நேத்து ஏகேவோட படம் good bad ugly release ஆயிருக்கு. படம் பார்த்திருப்பீங்க. படத்த பத்தின உங்களுக்கு கருத்து சார்?
படம் good bad ugly வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. அதாவது இது வரைக்கும் அஜித் படத்துக்கு இல்லாத ஒரு எதிர்பார்ப்பு இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா, டிக்கெட் கிடைக்குமா, டிக்கெட் கிடைக்காதா, ஜர்வர் சா ஜாம் ஆகி போச்சு, எங்கேயுமே தே தேட்டர் கிடைக்கல டிக்கெட் அப்படின்னு ஒரு பெரிய பரபரப்புக்கு மத்தியில் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. நம்மளே நிறைய வீடியோ நம்மளே பேசியிருந்தோம். ஒரு நல்ல எதிர்பார்ப்பு இருந்துச்சு. நேற்று படம் உலக இந்தியா முழுவதுமே கரெக்டான ஒரு ஒம்பது மணிக்கு, வேறு வேறு ஸ்டேட்டில் முந்திலாம் மாறி மாறி ரிலீஸ் பண்ணுவாங்க, அதான் இல்லாமல் ஒம்பது மணிக்கு படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஓப்பனிங் ஷோ பார்த்தா ரசிகர்கள் மிகப்பெரிய அளவில் உற்சாகத்தோட கொண்டாடினாங்க தேட்டரில். எப்பயுமே அஜித் ரசிகர்கள் தெரியும் அந்த மாதிரி இருந்தாங்க. ஆதிக் ரவிச்சந்திரன், அதாவது நாடி நரம்பு ரத்தம்லாம் ஊறி போன ஒரு அஜித் ரசிகர், இங்கே தேட்டரில் விசில் அடிக்கிற ஒரு ஒரு ஆடியன்ஸ் எப்படி டேரக்ட் பண்ணால் எப்படி இருக்கும், ஒரு ஃபேன் சம்பவம் பண்ணால் எப்படி இருக்கும், அதை அப்படியே பண்ணியிருக்காப்புல.
ஒரு ஃபேன் சம்பவம் மாரி.
அதை அப்படியே scene by scene, shot by shot வந்து அஜித் எப்படிலாம் காமிச்சா தேட்டரில் கைத்துட்டுவாங்க, என்னென்ன பண்ணால் விசில் அடிப்பாங்கிறது கரெக்டாக பண்ணியிருக்கிறாரு. அது லாஜிக் இல்லை, பெருசாக கதை இல்லை, எதுவுமே தேவையில்லை. அஜித் ஸ்லோ மோஷனில் வருவார், அஜித் பஞ்ச் டைலாக் பேசுவார், அஜித் ஃபைட் பண்ணுவார், இதுதான் படம் முழுக்க பண்ணிருக்காரு. அதான் அந்த ஆடியன்ஸுக்கு அது படம் ஒரு ஃபுல் திருப்தியான ஒரு படம். ஆனால் அதை தாண்டி காமன் ஆடியன்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, சினிமாங்கிறது எல்லாரும் எல்லாரும் பார்க்கக்கூடிய விஷயம்.
எல்லாரும் பொருந்துவார்.
அதை அவங்க கணக்கிலே வைக்கல, அதில் விட்டார். என்னன்னா நீங்கள் வந்து ஒரு டான் கதை தான், கதைன்னு பார்த்தா ஒரு பெரிய கதை கிடையாது. ஒரு பெரிய டான் அவர் திரிஷாவை திருமணம் பண்ணிக்கிறாரு, உங்களுக்கு குழந்தை பிறக்குது. திரிஷா சொல்கிறாங்க, என் பையன் வளர்ந்து வர்றப்ப என் அந்த அவனோட அப்பா வந்து ஒரு டானாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுறாருன்னா எல்லாரையும் விட்டுட்டு அவரே போய் சரண்டர் ஆகிறார். ஒரு பதினெட்டு வருஷம் கழிச்சு திருப்பி வர்றாரு. பதினெட்டு வருஷம் கழிச்சு இவர் திருப்பி வர்றாரு. பையன் பதினெட்டு வயசு பையன் ஜெயிலுக்கு போகிறான். பார்த்தா அவர் ஒரு ட்ரக் கேஸில் மாட்டி அவனை உள்ள தூக்கி போடுறாங்க. அதுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய ஒரு சதி, அதை எப்படி அந்த சதியை முறியடித்தார், எப்படி பையன் ஜெயிலேருந்து வெளியில் கூட்டு வந்தார் அப்படிங்கிறதான் கதை. இது ஒரு இந்த நாட்டா பார்க்குறப்ப நல்ல கதை. ஆனால் உள்ளுக்குள்ளே இதுக்கு உண்டான சீனை இருக்கும்போது சீனே இல்லை. இப்போ நீங்கள் இந்த பையனை கடத்திட்டு போனான்னா அதுக்கு பின்னாடி உள்ள சீன்ஸ் வச்சிருக்கலாம். இப்போ இவர் பார்த்தோன்னா full and full build up scenes தான். கொரியாவில் இருக்க ஒரு டான் இருப்பார், ஏகேவா, ஐயோ அவரை பற்றி எனக்கு தெரியுமா, ஸ்பெயின்ல ஒரு டான் இருப்பான், அவங்க கேட்பான் ஐயோ ஏகேன்னு நான் வர மாட்டேன் அப்படிமா. எல்லாருக்குமே வேர்ல்டு வைடு ஏகே தெரியும் அப்படிங்கிற மாதிரி வச்சு அந்த மாதிரி.
ஆனா பதினெட்டு வருஷம் உள்ள இருந்தாரு.
ஆனா ஆனா வந்து பதினெட்டு வருஷம் உள்ள இருந்தாரு, உள்ள வந்து ஜா ஜாலியா இருப்பாரு. ஜெயிலுக்குள்ளேயும் பயப்படுவானுங்க, ஏகே வராருன்னா ஒதுங்க எல்லாம் ஒதுங்கி போவானுங்க. அந்த மாதிரி வந்து ஒரு லாஜிக்கே இல்லாத ஒரு படம். அதாவது ஒரு ஹீரோயிசம் படம் பண்ணலாம், ஆனா அதை வந்து நீங்க இவ்வளவு மொக்கையா பண்ணக்கூடாது. அதுக்கு மேல ஒரு யங்ஸ்டரு ஏதாவது பண்ணியிருப்பாரு அப்படிங்கிற விஷயம். ஒரு ஆக்ஷன் படத்துக்கு நீங்க வந்து பெருசாக லாஜிக் தேவையில்லை, கதைக்கு காலும் கிடையாது, கற்பனைக்கு வாலும் கிடையாது, பெருசாக அந்த லாஜிக்லாம் தேவையில்லை. ஆனால் ஒரு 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 இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு சில விஷயங்கள் பண்ணிருக்கலாம். பட் அது மாதிரி எதுவும் இல்லாமல் ரீமிக்ஸ் பாட்டு போடுறேன் அப்படின்ட்டு ஒரு பாட்டு போடலாம், ரெண்டு பாட்டு போடலாம், நாலு பாட்டை கொண்டு போய் படத்தில் ரீமிக்ஸ் போட்டு ரீ ரெக்கார்டிங் பூரா பழைய பழைய பா இளமை இதை பாட்டு போட்டிருக்காரு, ஒத்தருவாய் தாரன் பாட்டு போட்டிருக்கிறாரு, அப்புறம் வந்துட்டு இந்த தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா பாட்டு போட்டிருக்கிறாரு. இதுக்கு மியூசிக் டைரக்டர் தேவையில்லை, டிஜேவே போதுமே. அழகா டிஜே கொடுத்தா அவங்க இன்னும் பத்து பாட்டு அழகா பண்ணியிருப்பான்.
சிஎஸ்கே மேட்ச் மாதிரி இருக்கு.
சிஎஸ்கே மேட்ச் மாதிரி போடலாம். சிஎஸ்கே மேட்ச்லாம் அங்கே ரெஃபரன்ஸ்லாம் இருக்கு.
ஓ, அது வேற.
அப்புறம் அந்த ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்க எல்லாத்தையும் கொண்டு வந்து படத்தில் அள்ளி போட்டிருக்காப்புல. இந்த மாதிரி இந்த ஒரியா பாட்டு ஒன்று ஃபேமஸ் ஆச்சு, ட்ரெண்டிங் ஆச்சு, அந்த பாட்டு வருது படத்துல. பார்த்தீங்கன்னா வாலி படத்தோட ரெஃபரன்ஸ் வருது. படம் ஃபுல்லாக ரெஃபரன்ஸ், ட்ரெண்டிங்கு, படத்தை எப்படியாவது ஓட வைக்கணுங்கிறதுக்காக உப்பள்ளி கொட்டுற மாதிரி கொட்டி ஒட்டிருக்காப்புல. ஆனால் அது வந்து என்னன்னா அஜித் ரசிகர்களுக்கு ஓகே, காமன் ஆடியன்ஸ் அதை வந்து பெருசாக ரசிக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு இவ்வளோ நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் கதை பண்ணுறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லை, டேட் கிடச்சிருச்சு, அஜித் டேட் கிடச்சிருச்சு, ப்ரொடியூசர் ஓகே பண்ணிட்டாரு, ஒன்லைன் சொல்லிட்டீங்க, படம் பண்ணணும். ஒரு ரைட்டர்ஸ்ட்ட கதை உட்கார வச்சு பேசுங்கன்ற முதல்ல டிஸ்கஷன் ஒரு கலாச்சாரம் இருந்துச்சு.
ம்.
ஒரு படத்தை பத்து நாள் பதினஞ்சு நாள் பெரிய பெரிய ரைட்டர்ஸ், பெரிய பெரிய டேரக்டர்ஸ்லாம் வருவாங்க, அந்த கதையை ஒரு சேஃப் பண்ணுவாங்க, அதை வந்து இருக்கிற ப்ளஸ் மைனஸ் பேசுவாங்க. நமக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு கதை தெரியும், ஒருத்தவங்க உட்காந்து பேசுகிறப்ப என்னன்னா அந்த கதை வேற வேற டைமென்ஷனில் மாறும், அப்போ ஃபைனல் அவுட்புட் வரும்.
மார்.
நீங்கள் உங்களுக்கு கதை மற்ற ஸ்டார் காஸ்ட் வேலையை பாருங்க, இந்த கதையை ஒரு நாலு பேர்கிட்ட கொடுத்து டிஸ்கஸ் பண்ண பண்ண சொல்லுங்க, அவங்க ஒரு சேவ் பண்ணி கொடுத்துருவாங்க. லாஜிக் இல்லாமல் ஓட்டை இல்லாமல் பண்ணி கொடுத்துருவாங்க. அது உங்களுக்கு பார்க்கறதுக்கு விறுவிறுப்பாக போகும். அதுவும் பண்ண மாட்டேன், எல்லாமே நான் தான் பண்ணுவேன் அப்படின்ட்டு முழுக்க முழுக்க அஜித் வாழ்க அஜித் வாழ்க கடவுளை அஜித் சொல்ற மாதிரி படம் பண்ணி வச்சிருக்காங்க. ஃபுல்லாவே எல்லா சீனுமே, அந்த ஒவ்வொரு ஷாட்டும் சரி, ஒவ்வொரு சீனுமே அஜித்தை வந்து எப்படி எப்படி அழகா காட்ட முடியுமோ, ஆனால் அழகா காமிச்சிருக்காங்க. அஜித் ரொம்ப அழகா இருக்கிறாரு, ரொம்ப நடிச்சிருக்கிறாரு. ஆனா என்னன்னா முழுவதுமாக ஆதிக்கிட்ட ஒப்படைச்சிட்டார், நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கங்க அப்படிங்கிற மாதிரி ஆதிக்கு சொன்னது எல்லாத்தையுமே அஜித் செஞ்சிருக்கிறாரு.
நீங்க குறிப்பிட்டு சொல்லியிருந்தீங்க நேற்று திரை விமர்சனத்துல நிறைய பேர் சொல்லியிருந்த விமர்சனத்துலையுமே வந்து இந்த ரெஃபரன்ஸ், பழைய படத்தோட ரெஃபரன்ஸ், பழைய படத்தோட ரெஃபரன்ஸ், மொத்த பழைய படத்தையும் ஒரே படமா பார்த்த மாதிரி இருக்குங்கிற மாதிரி. அதை எப்படி அவர் கையாண்டிருக்காரு?
அது அதுலேயுமே டீட்டெயில் கிடையாது. அதை நீங்கள் என்ன பண்ணிடலாம், நம்ம பிரில்லியண்ட்டாக என்ன பண்ணோம்னா, ஒரு சிம்ரன் வந்து த்ரிஷாவை கடத்திட்டு போயிடுறாங்க. கடத்திட்டு போன பார்த்தா சிம்ரன் ஒரு டானா இருக்கு. பார்த்தா இவர் வந்து ஏகே ஃபோன் பண்றாரு. ஏகே ஃபோன் பண்ணோன்னா எனக்கு தெரியலையா அப்படின்னு கேட்குறாங்க. பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் வாலியில லவ் பண்ண சீனை கொண்டு வந்து இங்கே இன்டர் பண்றாங்க. நீ என்னை ஏமாத்திட்டு தான் நான் போனேன் சோனான்னு ஒருத்தி சொல்லிட்டு, நான் அப்போ சொன்னதை சொன்னதுக்கு இப்போ நான் உன்ட்ட சாரி கேட்டுக்கிறேன்ற அந்த அந்த விஷயம்லாம் பிரில்லியண்டான விஷயம்.
பட் அதை அதோட அந்த கேரக்டரை முடிச்சுட்டாரு. அதுக்காக வந்து அவர் ஹெல்ப் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த மாதிரியான பழைய படங்களோட ரெஃபரன்ஸ், மற்ற படம் மற்ற இந்த அமர்க்களத்தில் வர்றது, மங்காத்தால வர்றதெல்லாம் வந்து அது வந்து ஒரு அனிமேட்டில் சொல்கிறாங்க, ஒரு ஏஐயில் சொல்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க.
ஓகே.
அதான் ஒரு பெருசாக டீட்டெயிலாக இல்லை. அதெல்லாம் டீட்டெயிலாக சொல்லிருக்கலாம். என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த படத்தோட சீன் எப்படி இந்த இந்த சிம்ரான் மேட்டருக்கு வச்சாங்களோ அதே மாதிரி அமர்க்களத்துல இருந்து ஒரு சீன் எடுத்து இந்த படத்தோட ஜாயின் பண்ணிருக்கலாம். அது பிரில்லியண்ட்டாக ஒர்க் பண்ணிருக்கலாம்.
இந்த யூனிவர்சல் சொல்லுவாங்க.
ஆனால் யூனிவர்சல் மாதிரி ஏதாவது கனெக்ட் பண்ணுறாங்க, ajith யூனிவர்சல் மாதிரி கனெக்ட் கனெக்ட் பண்ணிருக்கலாம்.
அந்த மாரி பண்ணியிருந்தாங்க.
பட் அதெல்லாம் விட்டாங்க. விட்டுட்டு அதெல்லாம் வந்து மேலோட்டமாக பண்ணிட்டு அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, என் தலைவனை நான் வந்து வேற மாதிரி காட்டுறேன்.
வேற மாரி
அவன் ஸ்லோ மோஷனில் வருவார், பஞ்ச் டைலாக் பேசுவார், வந்துட்டு அடித்து பறக்க விடுவார். கிளைமேக்ஸ்லாம் ஒரு ஃபைட் இருக்குது. அந்த ஃபைட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ கேமே தோற்று போகும் அந்த மாதிரி இருக்கும். சுற்றி ஐம்பது காரில் வந்து கன்னோட
லிங்காவ ஞாபகப்படுத்தல இல்ல சார். லிங்காவ ஞாபகப்படுத்தல இல்ல. லிங்கால ரஜினி சார் வந்து பறந்த அது அது
அணைய உடைப்பார்ல, அதில் கூட கொஞ்சம் லாஜிக் இருந்துச்சு.
சரி.
ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா சுற்றி ஒரு ஐம்பது காரில் கன்னோட நிற்பாங்க.
<laughs>
இவர் கார் என்ன பண்ணுவார்னா, இப்போ பாருங்க அப்படின்னு இவர் கார் ஆன் பண்ணார்னா ஜேம்ஸ் பாண்ட் பழைய படத்தில் பார்த்துருப்பீங்க, இந்த பக்கம் இருந்து ஒரு கன்று போகும், மேலே இருந்து ஒரு இது போகும். பார்த்தீங்கன்னா இவர் வண்டியை வண்டியை ஆன் பண்ணிட்டு ரவுண்ட் பண்ணுவார். ரவுண்ட் பண்ணால் சுற்றி இருக்கிற கார் எல்லா காரும் அடிச்சிடும். எல்லா காரும் வந்து விழுந்தப்பறம் காரில் நினச்சிருந்தார் ajith. இதெல்லாம் வந்து ஒரு வீடியோ கேமில் கூட நம்ம வந்து பார்த்தா சிரிச்சிருவாங்க. அது ஒரு ஃபியூச்சர் ஃபிலிம் பண்ணுறீங்க. ajith ரசிகர் மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காரு.
ம்.
காமன் ஆடியன்ஸ் அவங்க யோசிக்கவே இல்லை. அதான் படத்துக்கு ஒரு பெரிய மைனஸ். அது
அந்த ரெட்ரோ சாங்கோட மெத்தடுன்னு சொல்லி ப எல்லா படத்துலயுமே ஆதி கொண்டு வந்துட்டு தான் இருக்காரு. அது இந்த படத்துல எவ்வளவு மேட்ச் ஆயிருக்கு? அது சகலகலா வல்லவன் பாட்டுலாம் இந்த படத்துல வந்திருக்குங்கிற மாரி சொல்லி சொல்லியிருக்காங்க.
இதில் பாட்டு எங்கே இருக்குது, படம் எங்கே இருக்குன்னு குழப்பமா இருக்கு. படம் ஃபுல்லாக பாட்டு தான். ajith வேற பார்த்தா தான் பாட்டு ஓடிட்டு இருக்கும். ஃபைட் பண்ணால் ஒரு பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கும். அதுவும் அந்த மிக்ஸ் பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப சவுண்டாக வேற வேற இன்ஸ்ட்ருமெண்ட்டை போட்டு இந்த வரிகளே தெரியாமல் எது ஒரிஜினலாக போட்ட பாட்டு எது ரீமிக்ஸ் பாட்டு அப்படிங்கவே தெரியல.
எதுவுமே தெ
ஆனால் ஜிவியை பொறுத்த வரைக்கும் எனக்கு எனக்கு பர்சனலான நண்பர் அவர், அருமையான ஒரு மியூசிஷியனு.
ஆமா.
நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா ஜிவியை ஜிவியாக விட்டுருந்தீங்கன்னா அந்த படத்தை தூக்கி நிப்பாட்டிருப்பார். மங்காத்தா மாதிரி ஒரு பிஜிஎம் பண்ணியிருந்தாருன்னா படத்துக்கு நீங்கள் எவ்வளோ பெரிய வேல்யூ. ஜிவியை போய் நீங்கள் அதெல்லாம் யோசிக்கலாம் வேணாம், இதை பண்ணுங்க, நீங்கள் இதெல்லாம் யோசிக்க வேணாம், இதை பண்ணுங்கன்னு சொல்லி அவரை போட்டு இது பண்ணி பழைய பாட்டு பழைய இதெல்லாம் தூக்கி ரீ ரெக்கார்டிங்கில் போட்டு பழைய ரீமிக்ஸில் போட்டு எந்த எதுவுமே அந்த மியூசிக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கொஞ்சம் ஓவர் டாமினேஷன் தான் இருந்துச்சு. சத்தம் ஓவராக தான் இருந்தது. புலி புலி பாட்டெலாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஃபைட்டில் போகுது, அந்த பாட்டு ஒரு எல்லாம் சிங்கில் போகுது. இங்கே பார்த்தா இங்கே ஒரு ஃபைட் ஒன்று போகுது. பார்த்தீங்கன்னா ஸ்பெயினில் இருப்பாங்க, கதை ஸ்பெயினில் நடக்குதா இல்லை இந்தியாவில் நடக்குதா எதுவுமே தெரில. ஸ்பெயினில் இருக்கக்கூடிய ஜெயிலில் ஒருத்தன் போயிடுவான், பார்த்தா இந்தியாவில் இருந்து ஒருத்தன் ஜெயிலுக்குள்ளே போய் அந்த பையனுக்கு பாய் பாய் கட்டா இருப்பாங்க. ஸ்பெயினில் விசா கிடைக்கிறது பெரிய கஷ்டம். அந்த மாதிரி படம் முழுவதுமே வந்து இந்த மாதிரி போட்டு பண்ணி வச்சிருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப எதிர்பார்த்த படம். நான் ரொம்ப எதிர்பார்த்தேன் ajith. ஆனால் அஜித்தை ரொம்ப நம்ம ஒரு ajith ரசிகராக போனீங்கன்னா படத்தை வந்து கொண்டாடிட்டு வரலாம்.
சாட்டிஸ்ஃபைடா.
ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் என்னென்ன நினைச்சீங்களோ அது பூரா பண்ணி வச்சிருக்காங்க. நீங்கள் ஸ்க்ரீனில் தேட்டரில் உட்காந்து நீங்கள் என்னென்ன கத்துனீங்களோ, என்னென்ன விஷயம் அடிச்சீங்களோ, என்னென்ன பண்ணீங்களோ அத்தனையுமே அதில் வந்து ஒரு தர லோக்கல் ரசிகர் வந்து எப்படி பண்ணுவாரோ அதை பண்ணி வச்சிருக்காரு. பட் அது காமன், அதை தாண்டி ஆடியன்ஸ் மூணு நாள் அவங்க ஃபுல் பண்ணிடுவாங்க. நாலாவது நாள் திங்கக்கிழமை மற்ற ஆடியன்ஸ் உள்ள வர மாட்டாங்கல்ல, அது ஒரு பெரிய இது.
அதுக்கப்புறம் திங்கட்கிழமையில தெரியாது.
ஓடிடி வர்றப்ப அந்த படத்துக்கு ட்ரோல் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்கு.
ஓ!
ஓகே. ஜிவி அமரனுக்கு அப்புறம் ஒரு பெரிய சக்சஸ்க்கு அப்புறம் இந்த படம் வந்திருக்கு. அவரோட பேக்ரவுண்ட் ஸ்கோரு மற்ற விஷயங்கள்லாம் ஜிவி எப்படி பண்ணியிருக்கிறாரு?
ஜிவியை தான் வேலை பார்க்கவே விடலையே.
எல்லாம் பழைய படத்தில் உள்ளதையும் போட்டு
பழைய பாட்டை உள்ள தூக்கி போட்டிருக்காங்க, ரீ ரெக்கார்டிங் பழைய பாட்டை யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அந்த ஒரு பாட்டை அவர் பண்ணி கம்போஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பாட்டு நல்லா இருக்கு, ஏற்கனவே தெரியும் எல்லாருக்கும், ரெட்ரோ சாங் எல்லாத்துக்கும் ஹிட்டு. மற்றபடி அவர் வேலை செய்ய விடலையே. நீங்கள் வேலை செஞ்சிருந்தா அந்த படத்துக்கு இன்னும் தூக்கி நிப்பாட்டிருப்பார். ஃபுல்லாகவே remix song, reference song, trending song, ட்ரெண்டிங்கில் பேசுகிறது, சோசியல் மீடியாவில் பேசுகிறதெல்லாம் அள்ளி போட்டிருக்காரு உள்ள. அதெல்லாம் ஒரு லிமிட்டு தான், ஏதோ ஒரு விஷயங்களை பேசலாம்.
ஆ.
அது எல்லாத்தையும் கொண்டு வந்து போட்டு சரி படத்துக்குள்ள ஒரு ஒரு காமெடி ஒன்று இருக்கும், ஒரு டார்க் காமெடி மாதிரி கொண்டு போவார், ஜெயிலர் மாதிரி அந்த மாதிரியான ஒரு காமெடி இருக்கும் ஆக்ஷன் படத்துக்குள்ள பார்த்தா அதுவும் இல்லை, அதுவும் மிஸ். அதெல்லாம் தேவையில்லை, தலைவனை மட்டும் காமிச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருக்காப்புல. உண்மையிலேயே ஒரு பெரிய ப்ராஜெக்ட்டு, கொஞ்சம் மெனக்கெடுத்திருந்தாங்கன்னா பெரிய இது அச்சீவ் பண்ணியிருக்கலாம் படம்.
ஏகே தாண்டி இந்த படத்துல வேற யார் நல்லா பண்ணியிருக்காங்க பெர்ஃபார்மன்ஸ் வைஸா?
அர்ஜுன் தாஸ் அர்ஜுன் தாஸ் வந்து அதில் வந்து டூயல் ரோல் பண்ணியிருக்காரு.
அர்ஜுன் தாஸ்.
எல்லாமே ஹீரோ தான் டூயல் பண்ணுவாங்க, இந்த முறை வில்லன் டபுள் ஆக்ஷன் பண்ணியிருக்காரு. அர்ஜுன் தாஸ் ஒரு பெரிய ஒரு மாஸ் வில்லனாக காமிச்சிருக்காங்க. கொஞ்சம் உடம்பு மட்டும் ஒரு கொஞ்சம் போடணும், ரொம்ப வீக்காக இருக்காரு, வீக்கான வில்லனாக இருக்கிறாரு. மற்றபடி அவருக்கு அந்தந்த வாய்ஸ் அவருக்கு எப்படி தெரியும், யூனிக்கான வாய்ஸு ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாரு.
ஆ சரியான வாய்ஸ்.
அவர் எப்படி ஒரு ஒரு இன்டர்நேஷ்னல் டான் எப்படி இருப்பார் அந்த மாதிரியான விஷயங்கள் நல்லா பண்ணியிருக்காரு. அர்ஜுன் தாஸ் நல்லா பண்ணியிருக்காரு. பிரசன்னா இல்லை அவங்கவுங்களுக்கு பண்ணியிருக்காங்க. எல்லாருமே இருந்தாலும் கூட படம் முழுவதும் அஜித்தினுடைய ஆக்கிரமிப்பு தான். ஏகே தான், எங்கே திரும்பினாலும் ஏகே தான். இன்ட்ரோல் போல இன்ட்ரோலில் வெளியில் போனாலும் நமக்கு ஏகே ஏகேன்னு கட்டிட்டே இருக்கு. அந்த மாதிரி அந்த மாதிரி இல்லை, நாங்கள் அவரோட படத்தில் கத்துறாங்கன்னு நினச்சிட்டானு இன்ட்ரோல் ஸ்க்ரீனில் பார்த்தா தியேட்டருக்கு உள்ள கத்திருக்காங்க.
அடுத்த ஸ்க்ரீன்ல கத்துறாங்கன்னு நினைச்சு
உள்ளேயும் தியேட்டருக்குள்ளேயும் ஏகே தான், தியேட்டருக்கு வெளியிலையும் ஏகே தான். அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் அஜித்தை மையப்படுத்தி இப்போ எடுக்கப்பட்ட படம்.
மையப்படுத்திய படம். இது ஒரு டைரக்டர் படமா இல்ல இது ஒரு ஏகே படமா? அது ஏன்னா ஆல்ரெடி ஏகே படமா வந்து போன படம் வரும்போது விடாமுயற்சி வரும்போது அவர் டைரக்டர் சொல்லியிருந்தாரு, இது அஜித்குமார் படம் கிடையாது, இது என்னுடைய ஸ்டைலில் இருக்குன்னு சொல்லி அவர் வெளிப்படையாக சொல்லி அந்த படத்தை விட்டுருந்தாரு. அது மிகப்பெரிய தோல்வி சந்திச்சுது. இந்த படம் டைரக்டர் படமா அல்லது ஏகே படமா?
டைரக்டர் படம் கிடையாது, ஏகே படம் கிடையாது. இது பக்காவான லோக்கல் ஒரு ஆடிய ரசிகனோட படம். அவன் என்னென்னலாம் விரும்புவானோ அதை பூரா பண்ணி வச்சிருக்காப்புல. அஜித்தே கடவுளே தான் அஜித் சொன்னதுனால வைக்காம இருக்காங்க, இல்லை அதே அந்த டயலாக்ல இருந்திருக்கும்.
இல்லைன்னா அதே வச்சிருப்பார்.
மற்றபடி ரசிகர்கள் என்னென்ன தேட்டரில் உட்காந்து கேட்க நினைச்சதோ எல்லாம் எல்லாத்தையும் வந்து படத்தில் வச்சிருக்காப்புல. இது ஆதிக்கு வந்து ஒரு ரசிகராக தன்னை சந்திரமுகியா மாறி எடுத்த படம்.
அதே மாதிரி விஜய் அவர்களோட டைலாக்கை வந்து இதே இன்டர்வல்ல பேசியிருக்காரு அஜித் அவர்கள் பேசியிருக்காருன்னு சொல்லி சொல்றாங்க. அந்த டைலாக் அது கூஸ் பம்ப்ஸா இருந்துச்சா, எப்படி இருந்துச்சு? அது
அது தேட்டரில் விசில் பறந்துச்சு. ஏன்னா வந்து இப்போ விஜய் ரசிகர்களுக்கும் அது அஜித் ரசிகர்களுக்கும் ஒரு சின்ன ஒரு இது போயிட்டு இருக்கு, ஒரு போயிட்டு இருந்துச்சு.
கிளாஷ் போயிட்டு இருக்கு.
அதை வந்து உடைச்சிருக்காங்க. வெயிட்டிங் ப்ரோ அப்படின்னு பேசியிருக்காங்க. பார்த்தா விஜய் ரசிகர்கள் வந்து இப்போ அஜித்தை நாங்கள் ஏற்றுக்கிறோம், நடிகராக அஜித் ஏற்றுக்கிறோம், தலைவராக வந்து விஜய் ஏற்றுக்கிறோம்
அஜித் ரசிகர்கள் வந்து விஜய் தலைவராக ஏத்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி போய்.
அப்படிங்கிற மாதிரி ஒரு அரசியலை பண்றாங்க. இதுக்குள்ள ஒரு அரசியல் என்னன்னா, அந்த இப்போ வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டோம், எல்லாருடைய ஓட்டும் வேணும். அப்போ வந்து விஜய் வந்து அஜித் வந்து எங்களுக்கு வந்து எதிரி கிடையாது, போட்டியாளர் கிடையாது.
ஆமா கண்டிப்பா.
அஜித் வந்து எங்கள் தலை தான், அவரும் எங்களுக்கு தலை தான். அதனால அந்த படத்தில் தேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா டிவிக்கே சார்பாக படத்தை வாழ்த்தி போஸ்டில் அப்படின்ட்டாங்க.
புதுசா இருக்கே அப்படின்னு நினைச்சு அந்த அதுக்குள்ள ஒரு அரசியல் போயிட்டு இருக்கு.
இல்ல அத வேற சொல்றாங்க. நண்பா ஐ அம் வெயிட்டிங் சொல்றது வந்து இவருக்கு விஜய் வந்து திருப்பி நடிக்க கூப்பிடுறாரு அஜித் அப்படிங்கிற மாதிரி.
அது நிறைய டீ கோட் பண்றாங்க. நீங்க அடுத்த இருபத்தி ஆறுக்கு பிறகு நீங்க வந்துருவீங்க, வந்து பாப்போம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாருன்னு அந்த நெகட்டிவா ஒரு சில பேர் பேசுறாங்க.
<laughs>
சில பேர் பாசிட்டிவா என்ன சொல்றாங்கன்னா, அவர் அவர் வந்து விஷ் பண்ணார் அவரு அப்படிங்கிற மாதிரி அது அந்த பக்கம் ஓட்டிட்டு இருக்காங்க.
ஆ, ஆமா.
ரெண்டும் மாறி மாறி ஓடுது. பட் அதை வந்து இது ஒரு சர்ச்சை ஆகணும் அப்படிங்கிறதுக்காக வைக்கப்பட்ட டைலாக் தான். அதுல வந்து மாற்று கருத்து
இந்த ஆண்டோட மிகச்சிறந்த வசூல்லையும் சரி, பொழுதுபோக்கு அம்சமும் இருக்கிற படமா இது இருக்க வாய்ப்பு இருக்கிறதா?
இல்லை. அது வாய்ப்பு நம்பிக்கை இருந்தது, ஆனால் இப்போ வாய்ப்பு இல்லை, இருக்காது.
வசூல் அந்த அளவுக்கு எட்ட வாய்ப்பு இல்லை.
ஏன்னா காமன் ஆடியன்ஸ் உங்களுக்கு வரணும்ல.
ம்.
இப்போ பாகுபலி மாதிரி பொன்னியின் செல்வன் மாதிரி நீங்கள் வந்து எல்லாரும் உள்ள வர்ற படமாக தான் தான் உங்களுக்கு பெரிய நம்பர் ஆஃப் வசூல் வரும். இது அஜித் ரசிகர்கள் மட்டும் எடுக்கக்கூடிய படமா அந்த மூணு நாள் நாலு நாள் அவங்க ஃபுல் பண்ணுவாங்க. மற்ற காமன் ஆடியன்ஸ் அப்புறம் ஓடிடியில் பார்த்துக்கலாம், அப்புறம் இல்லாட்டி ஏதாவது சேனலில் சேட்டலைட் சேனலில் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு போயிடுவாங்க இல்லையா. அப்போ அந்த நம்பர் வராது. நம்பர் நீங்கள் அந்த பெரிய நம்பர் வேணும் அப்படின்னா எல்லாரும் கொண்டாடக்கூடிய படமா இருக்கும். பாகுபலி ஏன் அவ்வளோ போச்சுன்னா அந்த எல்லா ஃபேமிலியிலும் அந்த படத்தை பார்த்துருப்பாங்க. ஃபேமிலி ஃபேமிலியாக போய் தேட்டரில் பார்த்தாங்க. அப்படிங்கும்போது அதில் பொன்னியின் செல்வன் பார்த்தாங்க, இந்த விக்ரம் பார்த்தாங்க.
விக்ரம் பார்த்தாங்க.
அந்த மாதிரி இல்லையே. அந்த மாதிரி எல்லா ஆடியன்ஸையும் கனெக்ட் பண்ணுற படம் இல்லை அது.
படம் அந்த வாய்ப்பு இல்லை. விமர்சனம்னாலே சினிமா விமர்சனம்னாலே படம் ரிலீஸ் ஆன நைட்டு அல்ல அடுத்த நாள் காலையில் நம்ம எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு விமர்சனம் ப்ளூ சட்டை மார்டன் அவரோட விமர்சனம். இன்றைக்கு ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு அவர் இந்த படத்தை பற்றி. படம் போக போ மொக்கையா போயிட்டு இருந்துச்சு, கடைசியாக ஒரு சீன் வந்துச்சு, அதோட முடிவு பண்ணிட்ட படம் ரொம்ப மொக்கை யோகி பாபு அவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். யோகி பாபு என்ன பண்ணியிருக்காரு சார் இந்த படத்துல?
ஒரே ஒரு சீன் வர்றாரு. அவர் ஸ்பெயினில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்ல செக்யூரிட்டி ஆஃபீஸர் இருப்பார். ஆனால் அங்கே தமிழில் தான் பேசுவார்.
<laughs>
ஆனால் அது அவர் தமிழில் பேசினா கூட பரவாயில்ல, ஃபுல்லாக வில்லக்காரங்களாம் இருக்காங்க. Let's go AK வர்றாரு வெளியே அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்லுவார், அவங்களும் ஒதுங்குவாங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப ஒன்றும் தமிழ் சினிமா நம்ம எங்கே ஏதோ நோக்கி போய்கிட்டு இருக்கு. அவங்க என்னென்னமோ படங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நேரத்தில் ஒன்றும் இந்த மாதிரியான படங்கள்லாம் எடுத்துக்கிட்டு அவர் ஒரு ஒரு சீன் தான் வர்றாரு. ஒரு சீன் வர்றாரு. அவர் அவர் அவருக்கு உண்டான வேலையை செஞ்சுட்டு போயிருக்காரு. ரெடின் கிங்ஸ்லி அவர் வேற நடிச்சிருக்கிறாரு. அவர் அவருக்குள்ள பாடி லாங்குவேஜ், அவர் கூட டைலாக், அவர் ஒரு ஒரு போர்ஷன் சின்னதாக பண்ணிருக்காரு. மற்றபடி அவங்கவுங்கெல்லாம் பெருசாக ஒன்றும் பண்ணல.
மிக்க நன்றி சார், உங்கள் நேரத்தையும் கருத்தையும் பகிர்ந்தமைக்கு.